அடுத்தது இங்க பாத்துக்குங்க, இந்த கருத்தை நீங்க நன்றாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா இது வந்து உங்க குழந்தைகளுக்கோ இல்ல உங்களுக்கோ அந்த தெளிவு இருக்கணும். அதாவது சூரியன் எங்கு, சூரியனும் சந்திரனும் ஒரே கோட்டில் நிற்கும் போது அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடங்களாக நம்ம கருதுறோம். அது பாருங்க, நூத்தி எண்பது பாகையில இருக்கும்போது இது பாருங்க, இது வந்து இப்போ சுழிய பாகை. இந்த சுழிய பாகையில இருக்கும் போது அங்க போது, இது சுழிய பாகை இல்லை, இது எப்போதும் சுழிய பாகையில நேரா வராது. ஆனா வந்து அங்க வந்து அமாவாசைன்னு சொல்றோம். அதே வந்து நூத்தி எண்பது பாகைக்கு அது வரும் பொழுது இங்க இந்த இடத்துல பாக்குங்க, சூரியன் வந்துச்சுன்னா அது அமாவாசை. அது இங்க வந்து நிற்கும் போது இது பௌர்ணமின்னு நம்ம சொல்றோம். ஆனா எப்போ கிரகணம் நடக்கும் அப்படின்னா, கிரகணம் நடப்பதற்கு அது இரண்டும் சுழிய பாகைக்கு வரணும். அது வராது என்றைக்குமே. அது வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பாகை விலகி இருக்கிறதுனால அது வந்து நேர்முகமா தன்னை சந்தித்து கொள்ளாது. அது அங்க பாத்தீங்கன்னா அது இருக்கும் பொழுது நமக்கு இங்க ஒரு மாதம் பாக்குறோம், ஒரு மாதத்துல நமக்கு திதிகள் கிடைக்கின்றன. அப்ப திதி என்ற அந்த உது சக்கரத்தை நம்ம எப்படி பாக்குறோம்னா, அந்த திதி உருவாக்கத்துக்கு இதுதான் காரணமாகுது. அப்ப இதுதான் வந்து நம்ம சக்கரமா பாக்குறோம். இந்த சக்கரம் வந்து ரொம்ப முக்கியம் தமிழர்களுடைய சிந்தனையில. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. அப்போ அடுத்தது நம்ம என்ன பாக்குறோம், நான் முன்பே சொல்லிட்டேன், இது ஐந்து பாகையில வேறுபாடுகள் இருக்கிறதுனாலதான் ராகு கேதுகள் நமக்கு உருவாகுது அப்படின்ற அந்த கருத்தை நான் சொன்னேன். அது மாதம் மாதம் வேணாலும் சந்தித்து கொண்டாலும், ஆனா ஒரு முழு கிரகணம் வருவதற்கு, அதாவது சூரிய கிரகணம் இல்ல சந்திர கிரகணம் வருவதற்கு நாம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு ஆஹ் வருடம், ஏறக்குறைய பதினெட்டு புள்ளி ஐந்து வருடங்கள் நம்ம வந்து இதுல இந்த ஒரு சுற்றுக்கு காத்திருக்கணும், ஒரு முழு சுற்று செய்வதற்கு. அப்போ இந்த கணிதம் ரொம்ப முக்கியம். பதினெட்டு ஏன் வருது அப்படிலாம் உங்களுக்கு ஏறக்குறைய புரியும். ஓ, பதினெட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு இருக்கு போல இருக்கே அப்படின்னு. அது ஏறக்குறைய பத்தொன்பது வரும். ஆனா பதினெட்டு பதினெட்டு தான் இது கணக்குக்கு எடுத்துக்குவாங்க பெரும்பாலும். அப்ப நீங்க பதினெட்டு புள்ளி ஒன்பது வரும், இல்லைன்னா ஐந்து அந்த மாதிரி வருது. அந்த ஆண்டுகளுக்கு இந்த ராகு கேதுனுடைய சுழற்சிகள் இங்கே இருக்கின்றது. அந்த பதினெட்டோடைய சம்பந்தம் ஓரளவு உங்களுக்கு புரிதல் வரும், ஏன் அது பதினெட்டாக இருக்கின்றது. அப்ப அந்த காலத்துல அவங்க பதினெட்டுன்ற கணக்குக்கு எடுத்துக்கொண்டாங்க. அப்ப பதினெட்டு வருடங்கள் காத்திருக்கணும் இந்த முழு சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் பார்ப்பதற்கு. அப்போ இதெல்லாம் ஒன்றாக நடப்பது கிடையாது. இது நான் போன முறை விளக்கிட்டேன். ஆஹ் அதாவது இது வந்து பான்பு ஆஹ் இது நடக்கிறதுனாலதான் நமக்கு இந்த கிரகணமே நடக்குது. இந்த கிரகணங்கள் சரியாக அமைஞ்சால்தான் நம்மால வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோட்டுக்கு கொண்டு வர முடியும். இது ரொம்ப மிகப்பெரிய அருமையான கண்டுபிடிப்பு. அதாவது வானத்தை வந்து நூத்தி எண்பது பாகைக்கு கொண்டு வருகின்ற ஒரு பெரும் முயற்சி. ஆஹ் அதாவது ப்ரொட்ராக்டர், அதாவது கோணமானி இல்லாமலேயே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சூரியனையும் சந்திரனையும் வானத்தை அளக்கும் கருவியாக கொண்டார்கள். அப்போ அதை எடுத்து வைத்து கொண்டு இதோடு வந்து ஒன்பது கோள்களை, அதாவது ஆஹ் ஒன்பது கோள்களாக, ஒன்பது அதாவது வானியல் கடிகை முட்களாக, அதாவது ஒரு அதாவது அதாவது ஆஹ் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதமான முள், கடிகார முள்ளாக அவங்க வந்து ஒன்பது ஆஹ் முள் வந்து உருவாக்குனாங்க. அந்த ஒன்பது முள் அப்படின்றது தான் இப்ப வந்து இதை பயன்படுத்துறோம். அப்போ இதுல ஒன்பது அப்படின்ற அந்த கருத்து வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதனாலதான் தொல்காப்பியர் என்ன பண்ணுவாருன்னா, தொல்காப்பியருடைய பிறகு நான் அதை பத்தி பேசுறேன், தொல்காப்பியர் எப்படி இந்த வானியல் கணிதத்தோட எல்லாத்தையும் கட்டமைப்பாருன்னு பார்ப்போம். அப்ப இது வந்து இது பாருங்க, இங்க நேரா இருக்கும் பொழுதுதான் அதுக்கு பேரு அறுவை. சித்திரைக்கு இன்னொரு பேரு அறுவை. அது சரியாக கண்ணியை வெட்டும். அந்த காலத்துல வெட்டும் பொழுதுதான் சூரியன் உள்ள நுழையும் பொழுது இந்த மேளத்திற்கு இந்த இடத்துல அதை சரியாக வெட்டும் பொழுது நூத்தி எண்பது பாகையில இந்த எல்லா கட்டமைப்புகளையும் நீங்க செய்ய முடியும் அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் கண்டிருக்கின்றார்கள். அப்படி செய்யும் பொழுது அது விழுவமாக இருக்க வேண்டும். பாருங்க, அடுத்தது ரொம்ப முக்கியமா விழுவம் இருக்கணும். அதுக்கு இந்த நாள் விழுவ நாளாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம அன்றைக்கு வந்து முழு கிரகணம் இருக்கணும். என்ன கிரகணம்? சந்திர கிரகணம் இருக்கணும்.